ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் இருக்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம்னு போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி புரட்டாசியினுடைய மூணாவது சனிக்கிழமைங்க. இன்றைக்கி பெருமாளுக்கு தளிகை போடுறவங்க தளிகை போடுவாங்க. பொதுவாகவே புரட்டாசி ஒன்றாவது சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமைலாம் பெருமாளுக்கு தளிகை போடுவாங்க. அதுவும் கூட இல்லாமல் இன்றைக்கி பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால சனிக்கிழமை பிரதோஷம், புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை, இது எல்லாமே ஒருமிச்சு வருதுனால நம்ம வந்து இந்த நாளை வந்து பிர வந்து பிரதோஷ வழிபாடும் செய்யலாம், பெருமாளுக்கு தளிகையும் செய்யலாம். தளிகை போடுறவங்க எப்படி போடணுன்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாள் படமோ இல்லைன்னா பெருமாளுடைய விக்கிரகமோ எது இருந்தாலும் அதை நல்லா தொடச்சி மஞ்சள் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து அவருக்கு தளிகை போடுறதுக்கு இப்போ வந்து தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், பின்ன வடை, உளுந்த வடை, பாயசம், இந்த அஞ்சு பொருள் வச்சும் கூட தளிகை போடுவாங்க. சில பேர் ஏழு பொருள் வச்சு தளிகை போடுவாங்க. இப்படி படத்துக்கு முன்னே இதெல்லாம் செஞ்சு இந்த நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி போட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து மாவிலை தோரணம்லாம் கட்டி வந்து தூப தீபம்லாம் காணிச்சு பெருமாளை மனசார வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அதாவது மாவிளக்கு தீபம் போடுவாங்க. அதாவது மாவு, தினை மாவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாவு வாங்கி அதில் சர்க்கரை போட்டு பிசைஞ்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி இட்டு தீபம் ஏற்றுவாங்க கிழக்கு முகமாக. அப்படியும் ஏற்றி நம்ம பெருமாளை இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரதோஷம்னால சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம வந்து சிவன் கோயிலில் போய் சிவனுக்கு பிடிச்ச அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம், அதாவது ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு கொண்டு போய் அங்கே வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அன்னதானமாக எல்லாருக்கும் கொடுக்கலாம். சனிக்கிழமை வந்து பொதுவாக பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்பு. அந்த நாளில் அன்னதானம் செய்யும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்போ நான் வந்து நந்திக்கு தேவையான பால், பன்னீர், அபிஷேகத்துக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்து மனதார வழிபடலாம். சிவனுக்கு தேவையான வில்வ இலை வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக வெண் தாமரை கிடச்சா, தாமரைப்பூ கிடச்சா வாங்கி கொடுக்கலாம். திருநீர் வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், இளநீர், கரும்புச்சாறு ரொம்ப மிக தொழிலில் ரொம்ப விருத்தி அடையணுங்கிறவங்க கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம். பின்ன வந்து அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான பாயாசம், பால் பாயாசம், இல்லைன்னா க சர்க்கரை பொங்கல், இது மாதிரிலாம் செஞ்சுன்னா தயிர் சாதம் முக்கியமாக இந்த நாளில் தயிர் சாதம் செஞ்சு நீங்கள் வந்து அதை வந்து மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த இந்த நாளில் சனிக்கிழமை வர்றதுனால நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பெருமா கோயில்லையே நீங்கள் வந்து பெருமா கோயில்லையோ சிவன் கோயில்லையோ வந்து சனீஸ்வர பகவான் இருப்பார். அவருக்கும் நீங்கள் தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு, அதாவது தட்டு நிறைய எள்ளு பரப்பிட்டு அது மேலே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது கொண்டு சனி தோஷம் உள்ளவங்களுக்கு அந்த சனி தோஷத்தினுடைய பாதிப்புகள் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆக ஆக மொத்தத்தில் இன்றைக்கி இங்கே நமக்கு நினச்ச மாதிரி பெருமாளையும் வழிபடலாம், சிவனையும் வழிபடலாம், சனீஸ்வர பகவானையும் வழிபடலாம். அந்த நாள் ஒருமிச்சு கிடைக்கிறது ரொம்ப அதிசயங்க. இந்த நாளில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழிபாடு செஞ்சு அவங்களுடைய நல்ல ஆசிகளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறக்கணும்னு நானும் எல்லா தெய்வங்க பெருமாளிடமும் சிவனிடமும் வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.